Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். என்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். சன் மூன் எப்படி நேச்சுரலாவே லைட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? என்னதான் சன்னுடைய கதிர்வீச்சு ரொம்ப ஹெவியா இருந்தாலும் நம்மளுடைய பூமிக்கு கரெக்டாக தான் வந்துகிட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய பாடி இருக்கே, பாடி இதுவுமே லைட்டை ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க அதை நம்புற மாதிரியாங்க இருக்கு? பாடியை சுத்தி ஆறான்ற ஒரு விஷயத்தை எல்லாரும் நம்புறோம் இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம பாடியும் லைட்டப் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்ன, இதை நம்மளால பார்க்கவே முடியாது. நம்மளுடைய நேக் ஐஸ்ல இந்த லைட்டை பார்க்க முடியாது. ஆனா லைட்டை ப்ரொடியூஸ் பண்ணணும் நம்ம பாடி அப்படின்னு சொல்றாங்க. பாடியில நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ்னால இது நடக்குதான். ஆனா இதை ஸ்பெஷல் கேமரா மூலியமா பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நாமளே இந்த ப்ரிடெக்டர் படத்துலலாம் பார்த்துருப்போம் இல்லையா? அப்படியே அங்க அங்கன்னு அலையிற மாதிரிலாம் காட்டுவாங்க. ஆனா ஓரளவுக்கு நம்மளுடைய பாடியை தாண்டி சின்னதா ஒரு லைட் தெரியும். அந்த மாதிரி தான் ஸ்பெஷல் கேமராஸ்ல பார்க்கும்போது தெரியும்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க பிறந்த உடனே அழுகும். ஆனா கண்ணில் பாருங்க, கண்ணீர் வராது. ஏன் தெரியுமா? டியர் டக்ட் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு வரதுக்கே லேட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில வாரங்கள் கழிச்சு தான் கண்ணில் கண்ணீரே தேங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தான் அழுதா கண்ணீர் வரும். அதுவும் வலியெல்லாம் செய்யாது, அப்படியே தேங்கியே நிற்கும். இது எல்லாமே ஒரு ப்ராசஸ், அப்படியே ஒன்று ஒன்றா தான் நடக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. டெய்லி அவங்க வேலைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய பாடி ஒர்க் ஆகிட்டே இருக்கும். ஒரு சில பேர் டெய்லி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸாக நிறைய பண்ணுவாங்க. ஒரு சில பேர் மென்டலி நிறைய ஒர்க் பண்ணுவாங்க. எப்படி ஒர்க் பண்ணாலும் சரி, ஒரே ஒரு மசில் மட்டும் கான்ஸ்டன்ட்டாக எல்லாருக்குமே அட்லீஸ்ட் ஒரு லட்சம் டைமாவது அசையும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு மசில்னு சொல்லணும்னா அதுதான் நம்மளுடைய கண்ணில் இருக்கிற மசில்ஸ். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை எந்த அளவுக்கு வேகமாக நடக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம சும்மாவே இருந்தாலும் சரி, டெஃபினட்டாக ஒரு லட்சம் டைமாவது அந்த மசில் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய ஐ மசில் மட்டும்தான் நம்ம பாடியே ரொம்ப ரொம்ப அதிகமாக ஒர்க் ஆகுது. அதனால தான் சொல்லுவாங்க முடிஞ்ச அளவுக்கு நம்ம கண்ணை பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு. இதை நம்ம சேவ் பண்ணிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், எப்பவுமே இந்த ஃபுட் இன்டேக் எதெல்லாம் கண்ணுக்கு நல்லதோ அதெல்லாம் மட்டுமே சாப்பிட்றது தான் கண் மசிலை காப்பாற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண் பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றதையும் அதனால தான் சொல்றாங்க. எந்த காலமா இருந்தாலும் சரி, கடல் கொள்ளையர்கள் இருக்காங்க இல்லையா, அதுல இருக்கக்கூடிய யாரா ஒருத்தர் டெஃபினட்டா ஒரு கண்ணை மூடி இருக்கிற மாதிரி ஐ பேட்ச் போட்டிருப்பாங்க. என்னப்பா இது, இப்படி போட்டாதான் கடல் கொள்ளையரா அப்படின்ற மாதிரி கேட்போம். சரி, இந்த ஐ பேட்சையே நல்லா தான் இருக்கும் கண்ணு, இருந்தாலும் ஐ பேட்ச் போட்டிருப்பாங்க. எதனால அப்படின்னு கேட்டா அதுக்கு பின்னாடி தான் ஒரு சயின்ஸே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நல்லா வெளிச்சத்துல எக்ஸ்போஸ் ஆயிட்டு திடீர்னு டார்க் ரூம்குள்ள போறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதுவே நீங்க ரொம்ப நேரம் டார்க் ரூம்லேயே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு ஒவ்வொரு பொருளா தெரிய ஆரம்பிக்கும். அதனால இப்போ ஷிப்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மேலே இருக்கக்கூடியதுல ரைட் ஹையை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா எங்கேயாவது தூரமாக பார்க்கணும் அப்படின்னா இல்லை விஷனுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இன்னொன்று ஹை பேட்ச் போட்டிருக்கக்கூடிய லெஃப்ட் ஐ இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஐயை எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டாங்கல்ல. ஷிப்போடைய அண்டரில் போகணும்னு வச்சுக்கோங்க, கீழெல்லாம் ஸ்டெப்ஸ் வச்சிருப்பாங்களே, அந்த மாதிரி லோவர் போர்ஷனுக்கு போனோம் அப்படின்னா உள்ளே போனதும் அவங்களுடைய ரைட் கண்ணை மூடிட்டு லெஃப்ட் கண்ணில் திறந்துருவாங்க. அப்போது அவங்களால இமீடியட்டாக கீழே இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்க முடியும். ஸோ இதன் காரணமாக தான் பைரட்ஸ் எல்லாமே ஐ பேச்சஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆல்மோஸ்ட் முன்னாடி பார்த்தோம்னா இது எதுக்குன்னே தெரியாதனால நிறைய படங்கள்ல அவங்களுக்கு கண்ணு கிடையாது, அதனால ஐ பேட்ச் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே ஐ பேட்ச் போடுறதுக்கான ரீசன் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. கேட்கும் போது இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கு. பிளாக் ப்ரௌன் அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய ஐ ஷேட்ஸை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அந்த கண்ணில் இருக்கக்கூடிய லென்ஸோடைய ஷேட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பயங்கர இம்ப்ரெசிவா இருக்கும். அண்ட் அதுதான் ஒருத்தவங்களுடைய அட்ராக்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். லென்சஸ் எல்லாம் வச்சு, அதாவது ஆர்டிஃபிஷியல் லென்ஸ் எல்லாம் விடுங்க, நம்மளுடைய ஓன் ஜீன்லயே இருக்கக்கூடிய அந்த லென்ஸ் கலர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா பிளாக் ப்ரௌன் தான் காமனா இருக்கும். ஆனா ஒரு சில பேருக்கு மட்டும் ப்ளூ கலர்ல இருக்கும். இது ஏன் அப்படின்னு பார்க்கும்போது பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஜெனட்டிக்கா நடந்த ஒரு சில பிரச்சனைகள்னால தான் ப்ளூ ஐஸ் வர ஆரம்பிச்சது. அண்ட் அதுக்கப்புறமா அவங்களுடைய தலைமுறைகள் எல்லாத்துக்குமே அதே மாதிரி ப்ளூ ஐஸ் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சதான். அப்பவே பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் இருந்திருக்கும். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until and this is bye from Vijayasri. Take care.